அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக, கரூர் இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். இப்போ எல்லாருமே கும்பமேளாவில் குளிச்சிருக்காங்க, குளிச்சிட்ருக்காங்க. லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான கணக்கு வந்துடும். அப்போ இந்த கும்பமேளாவில் புனித நிலையில் குளித்தால் நமக்கு அழுக்கெல்லாம் போயிடும், பாவம்லாம் போயிடும், முக்தி அடைஞ்சிருவோம் அப்படின்ற நினைப்பில் அவங்க குளிச்சிட்ருக்காங்க. நிச்சயமாக உறுதியாக அவங்க அனைவரும் இறப்பார்கள், முக்தி அடைய முடியாது ஆற்று குளிப்பதால். அதைத்தான் சிவவாக்கியர் எழுதியிருக்காரு. ஏன் அப்படின்னா இப்போ கவனிங்க, சொல்கிறாரு சிவவாக்கியர், காலை மாலை நீரிலே முழுகும் இந்த மூடர்கள் காலை மாலை நீரிலே கிடந்து தேரை என்பரும் காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பாராகில் முக்தி சித்தியாகுமே அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது காலை மாலை எப்பொழுதுமே தேரை, தேரையும் சொல்லலாம், தவளையும் சொல்லலாம். அப்போ நீங்கள் காலையில் குளிக்கிறீங்க, கங்கையில் குளிக்கிறீங்க, யமுனை காவேரி குளிக்கிறீங்க, புனிதியில் குளிக்கிறீங்க, குளத்துல குளிக்கிறீங்க, எதில் குளித்தாலும் சரி, மூடர்களே, அவர் சொல்கிற மூடர்களேங்கிறாரு. நீங்கள் மூடர்களே, கை இந்த தண்ணியிலே இருக்கிற தவளை என்ன முக்தி பெறுமா? செத்து செத்து பிறந்துட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலமே எழுந்து, காலையில் எந்திரிச்சு பிரம்மத்தை எந்திரிச்சு கண்கள் மூன்றில் ஒன்றினாள் அப்படிங்கிறாரு. இது அகக்கண், இது ஈனக்கண், ஊனக்கண்ணுன்னு இருக்கு. இந்த அகக்கண்ணையும் ஊனக்கண்ணையும் ஒரு இடத்துல சேர்த்தணும். சேர்த்துட்டு மூன்றில் ஒன்றினால் அந்த மூன்றில் ஒன்றா வச்சு மூலமே மூலாதாரத்தில் நினைப்பாராகில், எப்போ நினைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா முக்தியும் சித்தியாகும், நீங்கள் முக்தியாகலாம் சித்தியாகலாங்கிறாரு. அப்போ புற அழுக்குக்கு தான் நம்ம சோப்பு போட்டு குளிக்கிறோம், ஆற்றுல குளிக்கிறோம். தாக்கிட்டு இருக்கக்கூடிய சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், கர்மனை குளிப்பதற்காக தான் ஆற்றுல குளிக்கிறது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குன்னு இருக்குல்லங்க, அந்த அழுக்குன்னு என்னன்னா, அப்பாவுடைய எண்ணலைகள் ரத்தத்துக்கு, ஒரு அப்பாவோட எண்ணலைகள் ரத்தத்துக்கு கலந்து உயிரினுக்கு வந்துடுது. அம்மாவோட எண்ணலைகள் ரத்தத்தில் வந்து கருமொழிக்கு வந்துடுது. கல்யாணம் பண்ணும்போது அப்பா வயசு இருபத்தொம்போது, அம்மா வயசு இருபத்தொன்னு வச்சுக்குவோம். அப்போ ஐம்பது வருஷத்துடைய அம்மா அப்பாவுடைய உணர்ச்சியில் தான் ஒரு குழந்தை கருத்தரிக்கிறது. அப்போ அந்த குழந்தைய ஐம்பது வருஷம் அம்மா அப்பாவுடைய உணர்ச்சியில் தான் ஒரு குழந்தை கருத்தரிக்குது. சரிங்க, அந்த குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புளுடைய அறுத்து முடிச்சு போட்டவுடன் அதில் இருபத்தோரு அம்மா அப்பாவுடைய எண்ண பதிவு விஞ்ஞானம் சொல்லுது. மேற்பட்ட அம்மா இருபத்தோருக்கு மேற்பட்ட அம்மா அப்பா எண்ண அலைகள் விஞ்ஞானம் சொல்லுது. அப்போ இந்த எண் அப்போ இருபத்தோரு அம்மா அப்பாவுடைய எண்ண பதிவு இருக்குமில்ல, இந்த ஜென்ம பதிவு ரத்தத்தில் கலந்துட்டு இருக்கு, மூளையில் பதிஞ்சுட்டு இருக்குது. இத்தனை எண்ணெய் அலைகளோட அப்போ இருபத்தொரு அம்மா அப்பாவுடைய எண்ண பதிவுகள், சாப பாவ தோஷம் எல்லாம் ரத்தத்தில் தான் கலந்துள்ளது. ரத்தத்தில் கலந்துள்ள அழுக்குகளை சுத்தம் செய்யக்கூடிய சக்தி ஆதி பிரணவ யோகத்துக்கு மட்டும்தான் உண்டு. வேற எதனா எந்த ஏழு கோடி மந்திரம் இருக்கு, ஏழு கோடி மந்திரத்தாலும் புற அழுக்குகளை நீங்கள் உள் அழுக்குகளை சுத்தம் செய்ய முடியாது. புற அழுக்குகளை சோப்போடு குளிக்கலாம், தண்ணியில் குளிக்கலாம், புனித நதியில் குளிக்கலாம். அகத்தில் உள்ள பரம்பரை சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், கர்ம வினைகளை, அழுக்குகளை சுத்தம் செய்யக்கூடிய ஒரே ஒரு சக்தி ஆதி பிரணவ வாசி யோகத்து மட்டும்தான் உண்டு. இதைத்தான் இறை ஒளி சக்தி ம யோகம் வாசி யோகம் பேர் வச்சுக்கிறோம். அதை நீங்கள் முதல் மனதை அடை செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அகத்தில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்தல் வேண்டும். அப்படி ஆனால் தான் உங்களுக்கு முக்தியும் சித்தியும் கிடைக்கும். இதுதான் சிவ எழுதிய பாட்டு. இதை ஆதிநாத வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. கரு குருசித் மையத்தில் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெருக. மேல் கரு Guru Sakthi maiyam.